வசிஷ்டர் குலத்தில் பிறந்தவர்தான் வேதவியாசர். அவரே வேதாந்த கருத்துக்களை எடுத்துரைக்க பிரம்மசூத்திரம் என்ற உயர்ந்த நூலை அருளிச் செய்தார். இந்த பிரம்மசூத்திரம் மெத்த படித்தவர்களுக்காக மட்டுமே இருந்தது. அதில் உள்ள கடினமான கருத்துக்களை எளியவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதற்காக உள்ளத்தில் அன்போடு கருணையோடு மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ளட்டும், கடைபிடிக்கட்டும் என்பதற்காக அதே வேதாந்தத்தின் கருத்துக்களை கதைகளோடு கோர்த்து கோர்த்து மகாபாரதத்தில் அருளிச் செய்தார். அந்த பாரதத்தில் சொல்லப்படாத தர்மங்கள் இல்லை, வாழ்க்கை நெறிகள் இல்லை, மோட்சத்திற்கான மார்க்கங்கள் அனைத்துமே சொல்லப்பட்டன. பாரதம் மிக பெரியது. மகாபாரதத்தில் பதினெட்டு பருவங்கள் உள்ளன. ஒரு பருவம் என்பது ஒரு பகுதியை குறிக்கும். பருவங்களை பல பகுதிகளாக பிரிக்கின்றன. அதனை உபபருவங்கள் என்று அழைத்தனர். உபப்பருவங்களை மேலே பிரித்தனர். அதனை அத்தியாயம் என்றும் அழைத்தனர். பதினெட்டு பருவங்கள், நூறு உபபருவங்கள், ஆயிரக்கணக்கான அத்தியாயங்கள், ஒரு லட்ச ஸ்லோகங்கள் கொண்டது mahabharatham. வேதம் என்னும் கடலை கடைந்து mahabharatham என்னும் உயர்ந்த அமுதத்தை வேதவியாசர் நமக்கு பெற்றுக் கொடுத்தார். வேதவியாசர் யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வசிஷ்டர் குலத்தில் பிறந்தவர் வேதவியாசர். வசிஷ்டரோட பிள்ளைக்கு சக்தி என்று பெயர். அவருடைய பையனுக்கு பராசரர் என்று பெயர். பராசரர் யாருன்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணு புராணத்தை நமக்கு கொடுத்தவர். பராசரரோட மகன்தான் வேதவியாசர். வேதவியாசர் துவாபர யுகத்தில் வேதங்களையெல்லாம் பிரித்து ரிக், யஜு, சாம, அதர்வன என பகுத்து அதற்கு பெயரிட்டு கொடுத்தார். அவர் கிருஷ்ண துவைபாயனர் என கொண்டாடப்படுகிறார். பகவத் பாதராயணர் எனவும் கொண்டாடப்படுகிறார். நமக்கெல்லாம் இந்த மகாபாரதத்தை அளித்த வேதவியாசருக்கு நாம் தலை வணங்குவோம்.